வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப இந்த இதுகளெல்லாம் நம்ம பேசிட்டு வந்தோம். அடுத்தால வந்து அந்த 26வது குறள் வந்து வள்ளுவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு பாருங்க. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. எப்ப பார்த்தாலும் அந்த பசியை போக்குறது தான் சொல்றார். அற்றார் எதுவும் அற்றவர். உலகத்துல அவ்வளவு இருக்கு. அந்த எதுவும் அற்றவர் அற்றார் அழிபசி. பசி வரும்போது அழித்து விடுங்க, அது அப்படியே நம்மளை அழிபசி. அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருளை புலி. எப்பா நீ வந்துட்டு பணங்களெல்லாம் சேர்த்து எங்கெங்கெல்லாமோ கொண்டு போய் போடுற, சுவிஸ் பேங்க்ல போடுறேன், அங்க போடுறேன், இங்க போடுறேன். ஒரு சில பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் வந்து எத்தனையோ இந்த பேங்கிங் ரெகுலேஷன் அந்த சிஸ்டங்களையே அவங்க ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து அந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு பணத்தையும் போட்டு அதை தினமும் அதை வந்து மாற்றி மாற்றி போட்டு போட்டு அதுலேயே வந்து அவங்களுக்கு எக்கச்சக்கமான கோடி ஒரு நியாயமான முறைப்படி சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு இங்க வந்து அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வழி இருக்கு. இப்படி பெற்றான் பொருள் வைப்புழி, அதுக்கு வந்து எவ்வளவோ இருக்கு. கட்டிடங்களை கட்டுறாங்க. ஒரு இன்னைக்கு என்ன நீங்க பாக்குறீங்க, அவ்வளவும் வந்துகிட்டு அந்த அதுக்கு பேர் என்ன, அந்த கட்டிடங்களை கட்டி ரியல் எஸ்டேட் கட்டி பார்த்தீங்கன்னா சென்னையில மாதிரி இடங்களை பார்த்தீங்கன்னா 5 கோடி 10 கோடி 20 கோடிங்கிற அளவுக்கு வீடுகள், வீடுகளுடைய டெக்கரேஷன், வீடுகளுடைய உள்ளே இருக்கக்கூடிய அதனுடைய வசதிகள், வாய்ப்புகள், மிக சுகமான ஒரு வாழ்க்கைக்கு இந்த மக்களை வந்து அவங்க இது பண்ணி எல்லாரும் அங்க கொண்டு போய் எல்லாத்தையும் போட்டு எல்லாம் பண்றாங்க. ஆனா அவர் சொல்றாரு, அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. நீ பணத்தை கொண்டு எங்க கொண்டு போடணும்னா, இந்த அழிபசி தீர்க்கிறாங்க இருக்குல்ல, அந்த இடத்துல கொண்டு போடு. அதை வந்து போட்டு அந்த பசியை இல்லாம எவ்வளவு இருக்கு. எத்தனை 10 லட்சம் கோடி இருக்குங்காங்க ஒரு மனிதனுக்கு, ஒரு தனி மனிதனுக்கு. இந்த ஃபோர்ப்ஸ் வந்து அவங்க வந்து அந்த ஒவ்வொரு வருஷமும் இந்த லிஸ்ட்டை வெளியிடுறாங்க. உலகிலேயே பெரிய பணக்காரர் யாருன்னு. உலகிலேயே எத்தனையோ ஒரு ரேங்க்ல இருந்த அதானி வந்து இன்னைக்கு வந்து ரெண்டாவதோ ஒன்னாவதோ வந்திருக்காரு. அம்பானி கூட அதுக்கு கீழே வந்திருக்காரு. இதெல்லாம் வந்து நீங்க வந்து ஏன் வந்து இப்படிலாம் நீங்க வந்து ஆக்கணுமா? அவ்வளவு இது இந்த உலகம் இது வந்து ஈஸி. ஒரு மனிதனுக்கு ஒரு சில வாய்ப்புகள் வந்து கிடைச்சது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவன் வந்து அம்பானி மாதிரியோ அதானி மாதிரியோ ஆயிட முடியும். அவங்களுக்கு அந்த ஆட்சியாளர்களுடைய துணை வேணும். அன்னைக்கு வந்து அம்பானிக்கு வந்து அந்த காங்கிரஸ் சர்க்காருடைய ஆட்சியாளருடைய துணை இருந்து அன்னைக்கு அவங்க மேல ஃபர்ஸ்ட்டுக்குன்னு வந்தாங்க. இன்னைக்கு வந்து இந்த பிஜேபி சர்க்காருடைய துணை இருக்கு. இன்னைக்கு இவங்க மேல வந்திருக்காங்க. இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த நேக்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இதுல வந்து நீங்க பணத்தை வந்து ஈஸியா நீங்க பெரிய உலக பணக்காரனா வந்து ஆயிரலாம். இந்த எலான் மஸ்க்னு ஒருத்தர் இருக்காரு. இவர் வந்து எப்படி இப்ப பெரிய பணக்காரரா இருக்காரு? ஏற்கனவே அவங்க வந்து அமெரிக்கன்ஸ். ஆக இதெல்லாம் வந்து எல்லாம் அவங்க வந்து செய்றாங்க. அந்த மக்கள் வந்து நீ வந்து அந்த மக்களுக்கு வந்து அந்த பசி வரும்பொழுது, அடிப்பசி வரும்பொழுது அதுக்கு வந்து நீ வந்து செய்தீங்கன்னா அதுதான் வந்து உன்னுடைய பொருளை வந்து சேமித்து வைக்கக்கூடிய ஒரு இடம். அற்றார் அடிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்பு. மற்றபடி வந்து வேற எங்க கொண்டு பொருளை வைக்கிறது? நீ வேற எங்கேயும் வந்து நீ வைக்க வேண்டியது. இது வந்து நீ தேரு. இதைத்தான் வந்து நாம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது எப்படி வந்து மக்கள் வந்து இந்த காரியங்களை வந்து இதெல்லாம் எப்படி மாறுதோ நான் அடுத்தால திருவள்ளுவர் என்ன சொன்னார். அதுவரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.